நாட்கள். இந்த மே 18 என்பதனுடைய தொனிப்பொருள் என்பது அவர்களுக்கு நீரும் சோறும் வழங்கியது. உலக தேசத்திலிருந்து அவ்வளவு பொருட்கள் போயிருக்கிறது. நீங்கள் இலங்கையினுடைய மஹிந்த ராஜபக்சாவினுடைய அந்த அந்த நாள் பார்த்தீர்கள் என்றால், அந்த போர் முடிந்த பின் அவருக்கு அத்தனை அலைபேசிகள் வந்திருக்கும், அத்தனை தொடர்புகள் வந்திருக்கும், இத்தனை மில்லியன் மில்லியன் கோடி ரூபாய்களாக ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பிறகு அவர் செய்கின்ற விஷயங்கள் அவ்வளவும் உலக தேசத்தினுடைய விழுமியங்களோடு நடந்த விடயங்கள். அப்ப இந்த மே 18 என்கின்ற விடயத்தை கொண்டு வருகின்ற போதே தமிழர்கள் முட்டாளாக்கப்படுகின்றார்கள். என்றால் மே 18 என்பது அது மக்களுக்கு நீர் கிடைக்கப்பட்டதும் சோறு கிடைக்கப்பட்ட நாளும். மே 18 என்பது அது அழிவு அல்ல, அழிவே இல்லை.
பட்டினி இல்லாத நாட்கள்.
அது அன்று அவர்கள் ஏற்றி கொண்டு செல்லப்பட்ட அவர்களுக்கு உடனே சாப்பாடுகளும் இருக்கிறதுக்கு இடங்களும் அது அது என்று கொடுத்து கொண்டே இருந்தது. அதற்குரிய ஆதாரங்கள் அத்தனை உலக தேசம் ஐக்கிய நாடுகள் சபையிலையும் சமர்ப்பிக்கிறது, உலக தேசத்திலும் சமர்ப்பிக்கிறது. அதுதான் இன்று ஒரு நகைச்சுவையான விடயத்தை நாங்கள் கனடாவிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே ஒரு நினைவு தூவியும் தமிழர்களினுடைய பெரும் ஒரு சந்தோஷங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதைத்தான் இதைத்தான் அண்மையில் வந்து ஒரு இதில் வந்து அரசு என்ற பொருவியல் வேசிலேருந்து அரசு வரும்னு சொல்லியிருந்தார்.
அதற்கு பின்னுக்கு இருக்கின்ற விடயங்கள்
இது வந்து எங்களுடைய இனம் ஒரு இதை வச்சுட்டு அதில் தமிழினம் கிடைச்ச மாதிரி மகிழ்ச்சி அடையுது. ஆனால் கனடாவிலிருந்து விடுதலை புலிகளுக்கு எதிரான தடை வந்து நீக்கப்படுகிறது. அதுக்கான ஒரு இதுவும் வந்து செய்யல.
செய்ய மாட்டேன். இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். எந்த காலமும் கடந்த காலம் கருணா போன்றவர்கள் இராணுவ தளபதிகளை எல்லாம் இவர்கள் தடை செய்கின்ற போது நாங்கள் சொன்னபடியும் அதுதான். இன்றும் நாங்கள் கனடாவில் இருப்பவர்களுக்கும் கனடாக்கும் அதாவது உங்களுடைய அரசியலுக்காக ஈழத்தமிழர்களை பயன்படுத்தி ஈழத்தமிழர்கள் சிக்கப்படுகிறார்கள். ஈழத்தமிழர்களை பொறுத்தளவில் தனித்துவமாக நின்று தங்களை ஒரு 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 போராடிய ஒரு இனத்தின் குடிமகனாக இன்று யாருமே அல்ல. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்று நடக்கின்ற இந்த சில சினிமா கூத்துக்கள் வந்து இந்தியாவில் சென்று எங்களுடைய ஈழத்தை வைத்து கொண்டே யாரோ யாரோ அந்த மண்ணுக்காக உயிர்களை கொடுத்தவர்களும் விலைகளை கொடுத்தவர்களும் தியாகங்களை செய்தவர்களும் இன்று யாரோ எங்கே இருந்து வந்து அந்த மண்ணினுடைய தியாகங்களை அவர்கள் அள்ளிச் செல்கின்றார்கள். அதை அந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் பணமாக்கி கொண்டிருக்கிறது.
இதுல வந்து எனக்கு அதில் வந்து ஒரு போனவர் 10 வருஷமா அங்கே பிழைப்புக்கு போனவர்னு சொல்கிறார். சொல்ல இளையராஜா அப்படி சொல்லும் போது வந்து நாங்கள் கொந்தளிச்சோம். என்ன ஈழத்தமிழ் வந்து பிழைப்புக்கு போனவர்களா அந்த இளையராஜா இந்த துணி வந்து பிள்ளையா இருக்கான்னு நாங்கள் கொந்தளிச்சோம். ஆனால் அதே வந்து ஒரு ஈழத்தமிழராக இருந்து அவற்றை பாட்டு என்ன ஒரு பாட்டு எங்களை போராட்டத்துக்கு என்ன ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் அப்படியான அவற்றை பேரன் வந்து அங்கே போய் தாங்கள் பிழைப்புக்கு தான் சுவிசுக்கு போனவன் அந்த சொல்ல வைக்கிறாங்க. அந்த அவர் விரும்பி சொல்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஒரு ஈழத்தமிழராக இந்த வார்த்தையை உபயோகிக்கிறதே புலியானபடி என்ன
அதான் இப்போ நாங்கள் அதான் சொல்லுவோம், யார் மேல் குற்றம் சொல்லுவது என்பது போல இந்த இனத்தினுடைய இன்றைய இந்த நாடகம் எப்போது இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் போன்று, இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் போன்று திரையை பார்த்து கைதட்டுகின்ற அளவிற்கு எங்களுடைய இனம் மாறி இருக்கிறது தான் வேதனைக்குரிய விடயம். அப்படிதான் நாங்கள் ஒவ்வொரு விடயமும் பார்க்கணும். இது இந்த மக்கள் புரிய போகிறதில்ல. இன்று நாங்கள் ஒரு சந்திப்பின் போது இதை உரையாடுகின்றோம். அது ஒரு நினைவுக்காக நாங்கள் இன்று இதை உரையாடி இருக்கிறோம் என்று.
இங்கே வந்திருக்கு. அவர் வந்து 10 வருஷத்துக்கு மேலே அங்கே வந்து அந்த ஏதோ 30 நாள் விசாவில் போய் அங்கே இந்தியாவுக்கு போனவர். இது என்னான்னு ஏதோ கணக்காக சொல்கிறார் அவருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஜெர்மனுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் அப்படி 30 வருஷம் 30 நாள் இதுவும் மடுக்கையில் உங்களுக்கு அப்படியே நீங்கள் ஓட்டோமேட்டிக்காக இங்கே வந்துட்டீங்க.
இல்லை, இந்த உலகம் என்கின்ற விடயத்தில் இந்த இனம் எப்போ பொய் கதைக்க வலிக்கிட்டோ, அதாவது முள்ளிவாய்க்காலில் நிற்காத சில புல்லுருவிகள் முள்ளிவாய்க்கால் நின்றதாக தங்களினுடைய வெளிப்பாடுகளை காட்டிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ம் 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 ம்
எங்களுடைய மண்ணை நின்று ஒரு துள்ளி தெத்தம் சிந்தாதவர்கள் தெத்தம் சிந்தியவர்களின் தியாகத்தை குடிக்கின்றார்கள்.
ம்
இது இந்தியாவில் இருக்கிற ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கும் இது பொருந்தும், அரசியல்வாதிகளுக்கும் இது பொருந்தும். அப்போ விடுதலை புலிகளை வைத்துக்கொண்டு, ஈழத்தமிழர்களை வைத்துக்கொண்டு அங்கே நடந்த அந்த போர்க்குற்றங்கள் 17ஆம் திகதி வரை நடந்த கொடுத்த விலைகள், உயிர் கொடுத்த, நாங்கள் அவ்வளோ உயிர்களை கொடுத்த அந்த விலைகளை இன்னொருவர் எடுத்து கையாளுகின்றதை எம் இனம் அதை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற இந்த மே 18 தான் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
ஒரு இன அழிப்பு என்பது எப்போ நடந்தது என்பதை ஒரு சமூகம் புரிந்து கொள்ளாதவரை இது ஒரு வெறும் நாடகம்தான்.
ம் ம்
ஒருவன் பிறந்து பூமியில் வந்து நாடகம் ஆடி செல்லுகின்றது போல் இந்த முள்ளிவாய்க்காலையும் வைத்து இந்த இனம் என்று அதை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ உண்மையை நாங்கள் பார்த்தோம் என்றால் இறுதி நாள் மே 17, அந்த இறுதி நாளுக்குள் விழுந்த உயிர்களின் எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையை கையளித்த விதங்களும் அந்த உண்மைகளையும் முறியடிக்க வேண்டிய தேவை இந்தியாவிற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இருக்கிறது.
ம்
அப்போ அதற்கு பல பேர் நின்று பல முனைகளில் வேலை செய்வார்கள்.
ம். இந்த இந்த இதன்னா இந்த காலகட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்த விடயம் வந்து எங்களோட மீடியாக்களில் கொஞ்சம் காட்டினவன், ஆனால் உலக மீடியாக்கள் காட்டவே இல்லை. ஆனால் இப்போ எங்களோட கண் முன்னால் வந்து பலஸ்தீனா காசாவில் வந்து இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கேன்னு, அதில் வந்து 40,000 70,000 கிட்டத்தட்ட 70,000 மக்கள் வந்து, அதுவும் சிறுவர்கள் பெண்கள் வந்து 70,000 மக்கள் இந்த மீடியாக்கள் எல்லா மீடியாக்களும் அதை கவர் பண்ணி கொண்டு இருக்குது.
ம் ம்
அவர்களுக்காண்டியே சுற்றி வந்து 20 நாடுக்கு மேலே நாடுகள் இருக்குது, சுற்றி அரபு நாடுகள் எல்லாம் கண் முன்னாலேயே இவ்வளவு படுகொலை இந்த இந்த உலகத்தில் சமாதானம் போன இந்த ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு இந்த உலகம் வந்து சமாதான போக்கில் போனது.
ம்
ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் உருவாக்கி சமாதான போக்கில் போகும்போது இந்த காசாவில் வந்து அந்த மக்கள் இப்படி படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கணும்.
ம்
ஆனால் ஒரு ஒரு நீதி அவர்களுக்கு கிடைச்ச மாதிரியும் இல்லை. நாடகங்கள் கணக்கு நாடகங்கள் அரங்கேறுது ஒழிய அந்த மக்களுக்கான நீதியோ அந்த ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டுத்தான் அந்த ஹமாஸ் என்ற இயக்கம் செய்த அந்த அட்டூழியத்தின் அதாவது வந்து அதுக்கான பழிவாங்கலாகத்தான் இது நடந்தது.
ம்
ஆனால் என்ற அதுலேயே கேள்வி, பேச்சரையெல்லாம் படிக்க வைக்கத்தக்க தன்மையில் இருந்த அந்த நாடு இஸ்ரேல் நாடு இந்த ஹமாஸ் இந்த தாக்குதல் நடத்துன்னு தெரியாமல் இருந்தது.
ம்
அந்த லேக எனக்கு அது இப்போ வந்து இந்தியாவில் நடந்த தாக்குதல் இருக்குல்ல, தீவிரவாதிகள் வந்து 26 பேரை கொண்டாங்க, அது எப்படி ஒரு திட்டமிட்ட இது மாதிரி தெரியுதோ அதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் இது வந்து ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்குது. ஒரு திட்டமிட்டு வடிவாக பிளான் பண்ணி அந்த அந்த காசா பகுதியே பல அரபுக்காரர் இல்லாமல் இஸ்ரேலுக்கான இதாக இருக்கணுமென்ற ஒரு தாக்குதலை தான் நான் பார்க்குறேன்னு உள்ளுக்குள்ளே போய் டீப்பாக பார்த்தோம்ட்டேன்.
ம்
இப்போ இந்த எங்கள் கண் முன்னாலே இவ்வளோ பெரிய பெரிய படுகொலை இந்த இதில் காசெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் உலகம் மௌனமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக அது இருக்கும், இருந்தே தீரும்.
ம்
ஏன்னால் இப்போ ஈழத்தமிழர்களையும் விடுதலை புலிகளையும் கழுத்தை பிடித்து அப்படியே உலுக்கிய இந்த உலகம் ஈழத்தமிழர்களை இன்னும் உலுக்கிக் கொண்டே இருக்கிறது.
ம்
உலகத்தையும் இன்று அவர்கள் இவ்வளவு மானுடத்தில் இந்த 2025 ஒரு மானுடனினுடைய உயிர் ஒரு தடை செய்யப்பட்ட குண்டுகளாலவோ அல்லது ஒரு மிக பெரும் போரினால் ஆயுதங்களை செலவழிக்கின்ற ஒரு நாடுகளினால் அழிகின்றதை பார்த்து ரசிக்கிறது என்றால் இந்த உலகம், நாங்கள் அதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும்.
ம்
நாங்கள்லாம் இந்த ஒரு ஈழத்தமிழர்கள் எவ்வளவு ஒரு திரையில் வருகின்ற அல்லது ஒரு டிக்டாக்கில் வருகின்ற அந்த நிமிடங்களை போன்று உலகத்தையும் வாழ்வியலையும் கொண்டு வந்து செருக வைத்திருக்கின்ற ஒரு மிகவும் ஒரு வருத்தற்குரிய காலங்களையும் ஆண்டுகளையும் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபைகள் ஊடாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபைகளில் பொறுத்த அளவில் அந்த மக்கள் இப்போ காசாவினுடைய மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இனி நடக்கப் போகின்ற போர் நடக்கப் போகின்ற எல்லைகளாக இந்தியாவை பொறுத்தளவில் இருந்தாலும் சரி, இதற்குள் மக்களும் புத்திஜீவிகளும் மிக தெளிவாக சில விடயங்களை நுணுக்கமான முறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
இந்த இந்தியாவில் தொடங்கப்பட்ட இந்த போரும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய நாடகங்களும் இந்தியாவுடைய நாடகங்கள் எல்லாம் அது நீங்கள் தொடர்ச்சியாக அதை பேசிக்கொண்டும் இருந்தீர்கள், பார்த்து கொண்டும் இருந்தீர்கள். ஆனால் தமிழர்கள் இன்று ஒரு நாடக நடிகனாக மாறியதுதான், வாழ்வியலில் மாறியது போல் இன்று எங்களுடைய போரை வைத்து இந்த நாடகம்தான் இங்கே இருக்கின்ற ஒரு மிக பெரும் ஒரு வலிகளாக நான் பார்க்கின்றேன்.
ம்
இப்போ நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நானும் இங்கே புலத்திற்கு வந்து 2 வருடங்கள் ஆகிறது. இப்போ இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் இங்கே வந்து இந்த மண்ணோடு இந்த குளிரோடு நின்று போராடி ஒரு திருமணம் செய்து அல்லது திருமணமாகின மனைவியையும் குழந்தைகளையும் விட்டு இங்கே வந்த கணவர் என்று ஒரு வயதான நிலைமையிலே இருப்பினும் அவரை எடுத்து உதறி தள்ளிவிட்டு இன்னொருவரோடு போவதும் அல்லது அதை சட்டப்படி அவர்கள் விவாகரத்து செய்துவிட்டு அதை பெருமை பாடுகிறதும் இந்த வழிகள் எல்லாம் எம் இனத்துக்குள் தான் நடக்கிறது. எம் இனம் என்பது நாங்கள் இளையோர்களாக இருந்த காலத்தில் எங்களுடைய வீட்டு பெண்கள் என்பவர்கள் எப்படி என்றால் அம்மா சகோதரங்கள் இருப்பார்கள் என்று எங்களுடைய வீட்டு பெண்கள், எங்களுடைய மண்ணினுடைய வீட்டு பெண்கள் எல்லோரும் தாங்கள் போடுகின்ற உடுப்புகளை தோய்த்து இன்னொரு உடுப்புக்குள் மறைத்து தான் காய விடுவார்கள் கொடியில். அவ்வளவு ஒரு பண்பு மிக்கவர்கள் நாங்கள் ஈழத்தமிழர்கள். நான் சொல்லுகின்றது புரியும் என்று நினைக்கின்றேன். அப்போ அப்படி ஒரு பண்பை கொண்ட எங்களுடைய ஈழத்தமிழர்கள் என்று அதே அரைகுறை உறுப்போடு வெளியில் திரிகின்றார்கள். இந்த சமூகத்தையும் கட்டி காத்து அந்த சமூகத்திற்குள் கொண்டு வந்து வளர்த்த பிள்ளைகள் தான் இன்று புலத்தில் இவ்வளவு கஷ்டப்பட்டு உயிர்கள் இந்த குளிருக்குள் நின்று குடும்பத்தையும் எடுத்தவரையும் எடுத்து விட்டவரையும் ஒரு திருமணம் செய்துவிட்டு நீ நல்லா இருக்க வேண்டும் என்று இங்கே எடுத்து அவருக்கு கல்வியை கொடுத்து உணவை கொடுத்து அவரோடு நின்று ஒரு வாழ்க்கை துணையாக நின்றவர்களையும் இந்த பிரிவு என்கின்ற அடிப்படையில் பிரிந்து நிற்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பல குடும்பங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இனி வருகின்ற சமூகம் எப்படி வாழப்போகிறது அல்லது இதை நாங்கள் எப்படி மாற்றப் போகின்றோம் என்றால் எங்களுக்குள் இன்று ஈழத்தமிழர்களுக்குள் உண்மை இல்லை, நாடகம். எப்படி ஒரு முள்ளிவாய்க்கால் 17ஆம் தேதி வரை நடந்த ஒரு உண்மை சம்பவங்களை 18ஆம் திகதிகளாக கொண்டு வந்து இன்று வரை பல பெருஞ்சாலிகள் அதை நாடகங்களாக கொண்டு வருகின்ற இந்தியாவும் இலங்கையும் புல்லுருவிகளும் சேர்வது போல்தான் தமிழர்களினுடைய அன்றாட வாழ்வியலும் நாங்கள் மாறி நிற்கின்றோம். அப்போ நாங்கள் எதையும் சரி செய்ய முடியாது. அடிப்படை வாழ்வியலின் ஒழுக்கத்தில் துளைத்து நிற்கும் நாங்கள் இதையெல்லாம் சரி செய்து விட முடியாது. ஏன் சரி செய்து விட? உதாரணம் ஒரு குறுகிய உடைய சொல்றேன் உங்களுக்கு. அம்மா அப்பா, இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொள்வோம். அம்மா அப்பா இவர்கள் என்ன செய்கிறாங்களோ, ஒரு வீட்டில் இருப்பார்கள். அந்த வீட்டுக்கே எதுவும் என்றால் திருத்தி வேலை செய்து கொண்டு அந்த வீட்டையும் பாதுகாத்து கொண்டு அந்த வீட்டை சுற்றி நிற்கின்ற புளிய மரமாக இருந்தாலும் சரி, அல்லது மாமரமாக இருந்தாலும் சரி, அல்லது வேம்பு மரமாக இருந்தாலும் சரி, இதுகளை தரைத்து விடக்கூடாது என்பதற்காக அந்த வீட்டையே இருக்கின்றதை உள்ளால் திருத்தி அதை பராமரித்து கொண்டிருப்பார்கள். இன்று என்னவென்றால் அவர்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிற்கு வந்துட்டு அவர்களும் செத்த பிறகு அந்த காணியில் இருக்கின்ற வீட்டையும் உடைத்து அந்த இயற்கையான மரங்களையும் அழித்துவிட்டு அங்கே ஒரு மாளிகையையும் மேல் மாடியையும் கட்டிவிட்டு இங்கே இருந்து கொண்டு புலத்தில் தமிழ் தேசியம் பேசுகின்றார்கள்.
அவர்களுடைய கிராமத்தில் இருந்த ஈரழிப்பு என்பது இல்லாமல் போகிறது. அவர்கள் தந்தையும் தாயும் கட்டி வைத்திருந்த அந்த இயற்கை இல்லாமல் போகிறது. அதைவிட இவர்களுடைய சொந்தத்திற்கு இங்கே இருந்து அவர்களுடைய சொந்தம் படிப்பிக்க வேண்டும் என்று ஆங்கில பாடசாலைகளை உருவாக்கி ஆங்கில கல்வி வழிகளை சிறுவயதிலிருந்து கற்பித்துவிட்டு புலத்தில் இருந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசுகின்றார்கள். அத்தனை பேர்களுடைய குடும்பங்களை எடுத்து பார்த்தால் ஏதோ ஒருவர் ஏதோ ஒரு மூலையிலிருந்து புலத்தில் இருந்து கொண்டுதான் அந்த பணத்தை அங்கே தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்கின்றார். இது 60% குழந்தைகள் அங்கே செல்லுகின்றார்கள். 20% குழந்தைகள் தான் அங்கே ஒரு ஆசிரியர்களாக அல்லது ஒரு வேறு ஏதும் ஒரு அரசாங்க ஊழியர்களாக இருந்து கொண்டு அந்த பணியையும் செய்கின்றார்கள். இப்போ நாங்கள் பார்க்கும்போதுதான் ஒரு விடயம் தெளிவாக புரிகிறது என்னவென்றால், நாட்டை விட்டு வந்தவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் ஒன்றும் அவர்களுக்கு தெரியுதல்ல. நான் என்ன பிழை விடுகின்றேன், என்னுடைய அம்மா அப்பா வாழ்ந்த வீடுகளை உடைத்து விட்டு அவர்களுக்கு கொடுத்த அந்த நிழலையும் அந்த குளிர்ச்சியையும் நான் அழித்து விட்டு அங்கே நான் அதை எதை நான் தமிழ் தேசியமாக பேசப்போகின்றேன் என்ற எண்ணங்கள் இல்லாதவர்கள் தான் ஆனந்தி சசிதரன் போன்றவர்களினுடைய துணைவியார் அவர்கள் வந்து பேசும்போது அவ்வளவு பிரச்சனைகளை இணையதளத்தில் உருவாக்குகின்றார்கள்.
எனக்கு வேடிக்கையாக இருக்குது. இந்த அர்ச்சுனான்ற ஒருவர் வந்து எவ்வளோ எங்களோட போராட்டத்தையும் தேசியரையும் மண்ணையும் மக்களையும் வந்து எவ்வளோ தூரம் அவமானப்படுத்தி விட்டாப்புறம் வந்து இங்கே தமிழ் தேசம் என்று சொல்லி கட்சி தலைவர் வந்து அவரை பாராட்டுறார், இங்கே மக்கள் வந்து அவரை பாராட்டணும். ஆனால் உண்மையாகவே வந்து மக்களுக்காண்டி ஐநா வரையும் வந்து போராடி கொண்டு கையளிக்கப்பட்ட தன் கணவர் உட்பட போராளிகளுக்கு மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடி கொண்டிருக்கிற ஒரு உணர்வுள்ள ஒருவரை வந்து இந்த இனம் வசப்பாடுது. அதுக்கு கீழே கொமெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இனத்துக்காண்டியா நாங்கள் குரல் கொடுக்கணுமாண்டு அந்த ஒரு வெறுப்புணர்வு வந்து திட்டமிட்டு ஏற்படுத்தினோம்.
கண்டிப்பாக இப்போ நாங்கள் எங்களுடைய இது நாங்கள் இன்று ஒரு சந்திப்பின் ஊடாக நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். எங்களுக்கும் இந்த மக்கள் மீது உடன்பாடுகள் கிடையாது. ஏன்னால் நாங்கள் இந்த மக்களுக்காக நிறைய இழந்துட்டோம். அதான் நான் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டில் எங்களின் அவர்களினுடைய தாய் தந்தையர்கள் கட்டி காற்ற தேசியத்தை அழித்த பின் அந்த ஈரத்தை இவர்கள் காய வைத்த பின் மீண்டும் அதை அவ்வளவு இலகுவாக தேசியமாக உருவாக்கிவிட முடியாது. இவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவர்கள் நினைக்கின்றார்கள் நாங்கள் பணத்தை எடுத்து அடுத்தவருக்கு எதிராக ஒரு மாளிகையை கட்டிவிட்டு வேம்பையும் தரித்தறிந்து விட்டு மாவையும் தரித்தறிந்தால் அதான் தமிழ் தேசியம் என்று நினைக்கின்றார்கள். இந்த எண்ணம் உள்ளவர்களுக்கு சகோதரி சசிதரன் அவர்களினுடைய துணைவியார் அவர்கள் சொல்ல போகின்ற விடயம் புரிய போவது அல்ல, நாங்கள் சொல்ல போகின்ற விடயமும் புரிய போவதல்ல. ஏனென்றால் வெளிநாட்டை பொறுத்தளவில் புலம்பெயர்ந்த கலாச்சாரத்தோடு மனிதன் மெல்ல மெல்ல உருண்டுட்டான். அதான் அவனுக்கு அந்த வலி தெரியுதில்லை. என்னுடைய கணவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை இங்கே எடுத்திருப்பான், அதுக்கு அப்புறம் எனக்காக இவ்வளவு வலிகளை அவன் சுமந்திருக்கின்றான், நான் ஏன் இதற்காக நான் விவாகரத்துக்குள் செல்ல வேண்டும் என்கின்றதை ஒரு சிந்திக்க தவறுகின்ற ஒரு ஈழத்தினுடைய தாயினால், ஒரு ஈழத்தினுடைய பெண்ணினால் இந்த வலிகளை சுமந்து அதை கொண்டு வந்து பக்குவப்படுத்தி புரியாதவர்களுக்கு புரிந்தபடியும் அல்லது தாங்களே ஒரு புரிந்தவர்களாக ஒரு சமூகத்தில் தெரிந்தவர்களாக கொண்டு வந்து நிலைநிறுத்த வேண்டும் எங்களுடைய கௌரவத்தை என்பதை அறிய தவறுகின்ற இன்றைய சமூகங்கள் ஏன் தமிழ் தேசியம் பேச வேண்டும்? அப்படி நாங்கள் பார்க்க வேண்டும். அப்ப எல்லாமே இன்று பிறருக்கா. இப்ப நீங்க உதாரணமாக பார்த்தீங்கன்னா என்றால், இந்த முள்ளிவாய்க்காலோடு ஒட்டி நின்றவர்களினுக்கு அவமானங்களும் அவர்களை பிரித்து வைக்கின்ற வேலைகளும் எல்லோரும் செய்து கொண்டிருப்பார்கள். அதாவது விடுதலை புலிகள் 17ஆம் தேதி வரை நின்றவர்களினுடைய குரவலையை நசுக்குகின்றார்கள். இதுதான் அந்த உலகத்தினுடைய அஜெண்டா. அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இதற்குள் இல்லாதவர்கள் அதை வைத்துக்கொண்டு கோடீஸ்வரர்களாகவும் செல்வந்தர்களாகவும் அல்லது ஒரு பப்ளிசிட்டியானவர்களாகவும் வாழ்வதற்கு ஒரு வழிவகுப்பார்கள். அது டிக்டாக்கிலோ அல்லது தங்களை ஒரு செயல்பாட்டாளர்களோ அல்லது ஒரு புத்தகம் எழுதுகின்றவர்களோ போலோ அல்லது ஒரு தேசியவாதிகளோ அவ்வளோ பொய்களை விற்பார்கள், பொய்களை அடுக்குகின்றார்கள். அப்ப இந்த சமூகத்துக்குள் நாங்கள் நின்று கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பது இன்று நாங்கள் எடுத்த முடிவு அல்ல. இது நாங்கள் ஒரு உரையாடல், அதனால் உரையாடுகின்றோம். இது இவர்களுக்கு கருத்து சொல்லுவதற்கு நாங்கள் யார்? இது யாருக்கும் நாங்கள் கருத்து சொல்ல வேண்டி வந்தவர்கள் அல்ல. நடந்ததை ஒரு இணையதளம் இருக்கின்றபடியால் நாங்கள் அதை இருவரும் உரையாடி போடுகின்றோம், இதற்குள் என்ன நடந்தது என்பதை. அவ்வளவுதான். இனியும் நாங்கள் அப்படித்தான் செய்ய போகின்றோம். நாங்கள் இதை உரையாடி போட போகின்றோம். அது இவருக்கு போட வேண்டும், அவருக்கு போட வேண்டும். இணையதளம் இருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்ப நாங்கள் இருக்கின்ற ஒரு சில விடயங்களை நாங்கள் உரையாடி போடுகின்றோம், அவ்வளவுதானே தவிர இந்த இனம் எழிலண்ணா அவர்களினுடைய துணைவியாரை புரிந்து கொள்ளப் போறதும் அல்ல, அல்லது தரன் என்பவரை புரிந்து கொள்ளப் போறதும் அல்ல, அல்லது கதிர் என்பவரை புரிந்து கொள்ளப் போறதும் இந்த இனம் கிடையாது. ஏன் கிடையாது என்றால், பொய்களினால் இன்று வட்டமிடுகின்ற இந்த ஈழத்தமிழன் தன் தியாகங்களை இன்று உலக தொலைக்காட்சியில் விற்க வேண்டும் என்று முனைகின்ற ஈழத்தமிழன் ஐக்கிய நாடுகள் சபைகளிலும் தன் நீதியை பெற முடியாது.
இதில் வந்து ஒன்றும் படுகவலமான விடயம் என்ன, மலைய மக்கள் ஒரு வேடுனன்ற ஒரு முரளி அந்த தம்பிக்கு வந்து அரணா நிற்கினான், அந்த பாதுகாக்கினான். அந்த சமூக அநீதிக்கு அவர் கூட கொடுக்குற அதுக்கு வந்து அங்கே மலைய மக்கள் தங்களோட மகனாக பார்த்து அவருக்கு அரணா நிற்கணும். அவர் புகழ்ந்த உச்சியில் வரும்போது எங்களோட ஈழத்தமிழர்கள் வந்து இப்போ வந்து எங்கட மகனாக பார்க்கணும். அதே வந்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி என்ன, அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சப்போர்ட்டை பிரிச்செடுத்து வேற ஒரு ஈழத்தமிழன் காட்டி அந்த ஆதரவை வந்து பிரிக்கிற நோக்கம் தான் அதுக்கு பின்னாடி இருக்க அரசியல்.
அது அந்த விடயம் நல்ல விடயம். நீங்கள் கதைச்சு என்னென்னா அதில் நீங்கள் எப்படி பார்க்கணும் என்னென்னா, நான் உங்களுக்கு எப்பவும்